Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கே பார்த்தாலும் என்ன ஒரு விஷயம் என்னென்னா, வீட்டிலிருந்தே சம்பாதிக்கலாம், பெண்கள் வீட்டிலிருந்து இரண்டு மணி நேரம் வேலை செய்தால் போதும், இந்த மாதிரியான ஒரு ஆடு தான் நம்ம எங்கே வேணாலும் பார்க்குறோம். எதை எடுத்தாலும் அந்த ஆடு தான் வருது. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஆடை பார்த்துட்டு யாருமே ஏமாந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கால் பண்ணுவீங்க, அப்புறமா அவங்க வந்து நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஆடு வர்றதுல தொண்ணூறு பர்சன்டேஜ் இப்படி தான் இருக்குது. நீங்கள் இப்போ ஒரு வேலைக்கு இந்த மாதிரி ஆடு பார்த்துட்டு அதில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அதை பற்றி நல்லா ரிசர்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி யாராவது அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்களா, அவங்க ஏர்ன் பண்ணுறாங்களா, ஒர்க்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் நீங்கள் அதை தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்றது வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து என்னடான்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க யூடியூப்பில் என்னெல்லாம் சொல்லுவாங்கன்னா, யூடியூப்லன்ட்டு இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மற்ற ஒரு வெப்சைட்டு அந்த மாதிரி இடங்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து டியூஷன் எடுக்கிறேன், நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், நான் ஆரி ஒர்க் பண்ணுறேன் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், அப்புறம் வந்து நான் கேட்ரிங் ஒர்க் எடுக்கிறேன் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேட்டுட்டு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டில் இருந்து ஏர்ன் பண்ணணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு யோசிங்க, உங்களால் உங்களுக்கு என்ன நல்லா வரும், உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும், உங்களால் எந்த விஷயத்தில் டைம் கீப்பப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. ஏன்னா நீங்கள் வந்து சிலவங்க ஒர்க் பண்ணுவாங்க, ஃப்ரீயாக இருப்பாங்க வீட்டில், அவங்க பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறது ஒரு விதமாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பசங்க இருப்பாங்க, பசங்களை வச்சுட்டு ஒர்க் பண்ணுறது ஒரு விதமாக இருக்கும். இதெல்லாம் யோசிங்க. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வருதோ அதை யோசிச்சுட்டு அந்த விஷயத்த நம்ம எப்படி டெவலப் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை முயற்சி பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தவங்க டியூஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்களும் அதேமாதிரி அவங்க டியூஷன் எடுக்கிறாங்களே, நம்மளும் படிச்சிருக்கோமே, நம்மளும் டியூஷன் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இறங்குனீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு அவ்வளோவா அதில் ஏர்ன் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பாங்க, நிறைய வருஷம் டியூஷன் சொல்லி கொடுப்பாங்க, அப்புறம் வந்து நிறைய பேர் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க ஏரியாவில் நிறைய பசங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஜாயின் பண்ணி டியூஷன் படிப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த இதெல்லாம் இருக்குமா அப்படின்ட்டு சொல்ல முடியாது. இன்னொன்று கேட்ரிங் எடுத்து பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், அவங்க ரொம்ப வருஷமாக இதில் இருந்திருப்பாங்க. நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் எல்லாமே பழகுறது கஷ்டமாக தான் இருக்கும். அதனால நம்மளுக்கு எது நல்லா தெரியும், நம்மளால் எது பண்ண முடியும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலியோட சப்போர்ட் வந்து நிறைய தேவை. நம்ம சிங்கிளாக இருந்துட்டு குழந்தைய வச்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக இதை பற்றி சொல்லுங்கள், நான் இந்த மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நேரம் சப்போர்ட் பண்ணால் நாலு நாலு வார்த்தை ஆறுதலாக பேசினாலே போதும். அதுதான் நிறைய வீட்டில் நடக்க மாட்டேங்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் பேசுங்க, இந்த மாதிரி நான் இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன், இந்த மாதிரி எனக்கு பண்ணணும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக வீட்டில் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இப்படி தான் வீட்டில் இருந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். உங்களுக்கு என்ன வருதோ அதை பற்றி திங்க் பண்ணி டெவலப் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து தேவையில்லாத விளம்பரங்களை பார்த்துட்டு நீங்கள் எதுலேயுமே ஜாயின் பண்ணாதீங்க. அது வந்து உங்களை தான் அது ஸ்கேம் பண்ணுறதுக்கான ஒரு ஆடாக இருக்கும். இப்போ வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் வீட்டில் இருந்துட்டு நம்ம ஏதாச்சும் முன்னேறிடலாமா, ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்னு தான் நிறைய பேர் யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா நான் அதில் நானும் ஒருத்தி தான், அதனால அதை பற்றி என்னால் புரிஞ்சிக்க முடியுது உங்ககிட்ட, அதனால் நான் பேசுகிறேன். நானும் அப்படி தான் யோசிச்சுட்டே இருப்பேன், நம்ம வீட்டிலேருந்து என்ன பண்ணலாம், அது பண்ணலாமா, இது பண்ணலாமா அப்படின்னு தான் நான் ஒவ்வொரு நிமிஷமும் யோசிச்சுட்டே நிறைய யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதாவது பார்ட் டைம் ஜாப்பு, வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்துக்கிட்டு அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்புறம் வந்து நீங்கள் அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு முடிவெடுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இதை மாதிரி நான் நிறைய டாபிக் உங்களுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு என்ன டாபிக் பற்றி பேசணுமோ அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.